அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் நான்கில் எச்சம்ங்கிற இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ் எனப்படும். ஆன்சர் எச்சம், ஆவணா ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம். ஆன்சர் பார்த்த, ஈஎன்ஆ ஆப்ஷன். அடுத்து குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது. ஆன்சர் வந்து காலத்தை, ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து பொறுத்துக, நடந்துன்னா என்ன வரும்னா வி வினையெச்சம் வரும். அடுத்து பேசியனா பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான். இதற்கான ஆன்சர் முற்றெச்சம். பெரியன குறிப்பு பெயரெச்சம். மூணு நாலு ரெண்டு ஒன்று குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்து அதில் மேலே நமக்கு வந்து நிறைய இது கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பேரெச்சத்தை பேரெச்சத்துக்குள்ளே எழுதணும், வினையெச்சத்தை வினையெச்சத்துக்குள்ளே எழுத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பேரெச்சத்துக்குள்ளே என்னெல்லாம் வரும்னா நல்லா எரிந்த, வீழ்ந்த, மாட்டிய, அழைத்த. அடுத்து வினையெச்சத்தையும் படி அந்த மாதிரி பார்த்து நீங்கள் பாக்ஸில் வந்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு வந்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. குருவினா எச்சம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை? ஆன்சர் எண்பத்தி ஓராம் பக்கம் இருக்குது. முதல் வந்து நீங்கள் பேஜ் மட்டும் எழுதிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் எண்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் இருக்குது. ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் எண்பத்தி ஒன்றாம் பக்கம் தான் இருக்குது. மூணாவது கொஸ்டினுக்கும் நாலாவது கொஸ்டினுக்கும் ஆன்சர் வந்து எண்பத்தி இரண்டாவது பக்கம் இருக்குது. இப்போ நம்ம முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எண்பத்தி ஓர் எண்பத்தி ஓராவது பக்கம் எடுங்க. எண்பத்தி ஓராம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பெயரெச்சத்துக்கு மேலே பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம் வினையெச்சம் என்று இரு வகைப்படும். அது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் குறிச்சிக்கோங்க. அடுத்து அதே எண்பத்தி ஓராம் பக்கம் தான் எடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பு பெயரெச்சம் இருக்கும். அதை வந்து நான் சொல்கிற மாதிரி முதல் எழுதிக்கோங்க. முதல் அழகிய மரம் சொல்லி எழுதிக்கோங்க. அழகிய மரம் சொல்லி எழுதிட்டு அந்த சிறிய கடிதம் இருக்குல்ல, அதுக்கு பதிலாக அழகிய மரம் சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து வந்து இத்தொடரில் உள்ள சிறியன் இருக்கா, அதுக்கு பதிலாக அழகியன்னு எழுதிக்கோங்க. அழகிய என்னும் சொல் உணர்த்தும் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை. அந்த அளவில் சிறியதாகியன்னு இருக்குல்ல, அதுக்கு அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக அழகான என்று ப மரத்தின் பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. அடுத்து வந்து அது கீழே ஃபுல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து எண்பத்தி இரண்டாவது பக்கத்தில் இருக்குது முற்றெச்சம் சொல்லியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வள்ளி படித்தனல் மகிழ்ந்தால் சொல்லி எழுதிட்டு இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் இருக்குல்ல, அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக ஒரு லைன் ஒரு வினைமுற்றுன்னு சொல்லியிருக்கு, அதுலேருந்து முற்றெச்சம் எனப்படும் வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னெல்லாம் வரும்னா இந்த மேலே பற்றி பார்த்தீங்கன்னா வினைமுற்றை கொண்டு முடியும் எச்சம் இருக்கா, அதுலேருந்து என்பனாவாகும் வரைக்கும் முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு தெருவிலே வினையெச்சம் சொல்லி ஹெட்டிங் போட்டுட்டு எழுதி வந்தான்னு சொல்லி எடுத்துக்காட்டுன்னு சொல்லி எழுதிட்டு அது கீழே அந்த சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்களா அந்த ரெண்டு லைன் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து குறிப்பு வினையெச்சத்தில் மெல்ல வந்தான்னு சொல்லி எழுதிட்டு அது கீழே அந்த ரெட் கலர் கொடுத்துருக்காங்களா அதை எழுதிக்கோங்க. அந்த காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் இருக்கலாம், அதுலேருந்து அந்த குறிப்பு வினையெச்சம் எனப்படும் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து பின்னாடி நமக்கு வந்து சில ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்களா, அதற்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொடர்களின் வகைகள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க தொடர் வந்து செய்தி தொடர், இரண்டாவது வந்து ஏவல் தொடர், மூன்றாவது உணர்ச்சி தொடர், நான்காவது வினா தொடர். அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க.
அடுத்து தொடர்களை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம என்ன எழுதுனா மொதல் இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ எண்ணே காட்டின் அழகு. அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, லாஸ்ட்டாக புள்ளி வைக்கணும். அடுத்து மூன்றாவது அதிகாலையில் துயில் எழு, அதுக்கும் லாஸ்ட்டாக புள்ளி வைக்கணும். அடுத்து நான்காவது காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா, கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான இணைச்சொற்களை இட்டு நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று சான்றோர் எனப்படுவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் ஆவார். அடுத்து இரண்டாவது ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. அடுத்து மூன்றாவது இசைக்கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். அடுத்து நான்காவதுக்கு ஈடு இணை, ஐந்தாவதுக்கு ஆடி அசைந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு குறுக்கெழுத்து புதிர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் சைடில் கொஸ்டின்லாம் கேட்டிருப்பாங்க. அதற்கான ஆன்சரை அந்த பாக்ஸில் வந்து எழுத சொல்லியிருப்பாங்க. இந்த பாக்ஸை வந்து நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி அப்படியே அதுக்கான ஆன்சர் எல்லாத்தையும் அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து ஒரு கடிதம் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த கடிதத்துக்கான ஆன்சரு இதை வந்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இது கடிதத்துக்கான ஆன்சர். அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த எச்சம்ங்கிற இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸும் பின்னாடி இருக்க ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இதில் இந்த பாடத்தில் இருக்க திருக்குறளுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம்.